வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவரும் இறையருளால் எல்லா நன்மைகளும் பெற்று மகிழ்ச்சியா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. இன்னைக்கு அவர் என்னத்தை எழுதி போட்டிருக்கிறார்? ஏதான ஆழ்வாரை பத்தியா இல்லையா வேற ஏதாவதா? திருமழிசை ஆழ்வார். சரி, இப்ப நம்ம முதல் ஆழ்வார் மூவர முதலிகள் மூவரை பார்த்து விட்டோம். முதலாம் திருவந்தாதி, இரண்டாம் திருவந்தாதி, மூன்றாம் திருவந்தாதி இதெல்லாம் பார்த்தாச்சு. நான்காம் திருவந்தாதியை யார் இயற்றினார்? அவர்தான் இந்த மழிசைப்பிரான். இந்த மழிசைப்பிரானுக்கு குரு யாரு? சேனை முதலியார். சரி, அவருடைய பிறப்பை பத்தி பார்ப்போமா? பார்கவ ரிஷி அப்படிங்கிறவருக்கும் அவருடைய மனைவிக்கும் ஒரு குழந்தை பிறந்தது. ஆனா குழந்தைன்னு சொல்ல முடியல, கை கால் அவயவங்கள் இல்லாமல் ஒரு பிண்டமாக பிறந்தது. உடனேவே அந்த தாயார் என்ன பண்ணினா, இது என்னது, இது உருவமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் ஒரு மூங்கில் புதர்ல அந்த குழந்தைய அப்படியே வச்சுட்டு அவ போயிடுறா. அந்த குழந்தைக்கு இறையருளால் அந்த அப்படி போட்ட பிறகு கை கால் அவயவங்கள் எல்லாம் வந்து நல்ல முழுமையாக ஒரு குழந்தையாக உருவானது. அப்ப அந்த குழந்தை அழ ஆரம்பிச்ச பொழுது அந்த வழியா மூங்கில் தொழில் செய்யறவங்க திருவாளன் அப்படிங்கிறவங்க, பங்கைய செல்வி அப்படிங்கிறவங்களும் அவங்க அந்த பக்கம் வந்தவங்க, அடாடா ஒரு குழந்தை அழறதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய எடுத்து, அவங்களுக்கு குழந்தைகள் இல்லை, அதனால அந்த குழந்தையை எடுத்து தான் போய் எடுத்துன்னு போய் வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைக்கு பால் புகட்டினா அந்த பாலே குடிக்கல. பல நாட்கள் அது பாலே குடிக்காம அந்த குழந்தை, அது இறைவனுடைய அருள் இருக்கிறதுனால அந்த ஒரு மகிழ்ச்சியிலேயே அந்த குழந்தைக்கு உடம்பும் வாடல, அது பாட்டு நல்லா அழகாதான் இருந்தது. இருந்தாலும் குழந்தை ஒன்னும் சாப்பிடலன்னு அந்த அப்பா அம்மா ரொம்ப வருத்தப்பட்ட பொழுது பக்கத்து ஊர்ல இருந்து ஒரு வயசான தம்பதிகள் என்ன பண்ணாலாம், பசும்பால் கறந்து எடுத்து வந்து, எங்களுக்கு மனசு கேட்கல, இந்த மாதிரி கேள்விப்பட்டோம், இந்த குழந்தை என்ன இப்படி பாலே குடிக்காம எப்படி வளரும், நாங்க கொடுக்கற பாலை குடிக்குமா பாருங்கோ அப்படின்னு சொல்லி அவ கொடுத்த பாலை கொடுத்த போது அந்த குழந்தை குடித்தது. அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டு தினமும் கணவனும் மனைவியுமா இந்த வீட்டுக்கு வந்து அந்த குழந்தைக்கு பாலை கொடுத்து பாலை கொடுத்து அந்த குழந்தை அப்படி வளர்றதை பார்த்து சந்தோஷப்படும் போது, அந்த வளர்ந்த பிறகு அந்த குழந்தை ஏதாவது இவர்களுக்கு நான் செய்யணும்னு சொல்லிட்டு, உங்களுக்கு நான் என்ன செய்யணும்னு கூட கேட்கல, தான் குடிச்ச பாலை பாதி அந்த பாத்திரத்துல இருக்கும் போதே தான் பாதி பால் குடிச்சுட்டு இவங்களுக்கு கொடுத்து சரி பாதியா நீங்க சாப்பிடுங்கன்னு சொல்லி அந்த குழந்தை சொன்னதான். சரி பாதியா கணவனும் மனைவியும் சாப்பிட்ட உடனே ரெண்டும் வயசான தம்பதிகளா இருந்தவங்க இளமையாக திரும்பி விட்டார்கள். அதுதான் அந்த இறை அருளாளர்களுடைய மகிமை.
அவர் ஏதோ இவங்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைச்சாரு. என்ன பண்ணினாரு? இளமை திரும்பி வந்துடுச்சு. அவங்களுக்கு பிறந்த பையன்தான் கணிகண்ணன். இவன் வந்து மழிசை ஆழ்வாருக்கு சீடராகவே இருக்கிறார். இப்ப நான் ஏன் இந்த கதை இப்படி சொல்றேன் அப்படின்னு கேட்டாக்கா, மற்றவர்களைப் போல இல்லை. மற்ற ஆழ்வார்கள்லாம் தெய்வத்தை தெய்வமாக பார்த்தார்கள். இவர் தெய்வத்தை உணர்ந்து கொண்டதுனால், எப்படி உணர்ந்து கொண்டார்னா, அவருக்கு பக்திசாரர்னு பேரு, இன்னொரு பேரு வாளை உரையில் இடாதவர் அப்படின்னு கேட்டாக்கா, அவருடைய நாக்கே வாழாம், தீட்டி விட்டுருப்பாராம் எல்லாரையும். நாக்கே அவருக்கு வாள், வாளை உரையில் இடாதவர் அப்படின்னு சொல்லுவான். அவர் வந்து ரொம்ப நாள் அந்த வீட்டுல இல்ல. அவர் இப்படியே சுத்தி எந்த மதம் இறைவனை நமக்கு காட்டும் அப்படின்னு புத்த மதத்தை போய் கொஞ்ச நாள் அங்க இருக்கிறார். அப்புறம் சாக்கிய மதத்திற்கு போகிறார். அப்புறம் ஜைன மதத்திற்கு வருகிறார். பக்திசாரர்ங்கிற பேர்ல சிவன் கும்பிடுறார் கொஞ்ச நாளைக்கு. அங்கேயும் அவர் பாட்டெல்லாம் பாடியிருக்கார். அந்த பாடல்கள் இன்றளவும் கிடைக்கிறது. அப்படி இருந்தவர் உணர்ந்து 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 கடைசியில என்ன சொல்றார்? இத்தனை தெய்வங்கள் பார்த்துட்டேன், இத்தனை தெய்வங்களை பத்தி நான் உணர்ந்துட்டேன், ஆனா திருமாலை விட உயர்ந்த தெய்வம் இருக்கவே முடியாது என்பதை அறுதியிட்டு சொல்லுவேன் அப்படின்னார். இங்க இன்னொரு விஷயம் கூட நம்ம நினைவுல வச்சுக்கணும். முதலாழ்வார்கள் மூன்று பேருமே சிவனையும் உயர்த்தியா பேசியிருக்கிறாங்க, மகாவிஷ்ணுவையும் உயர்த்தியாக பேசியிருக்கிறார்கள். அவர்களுக்குள்ள அந்த பேதம் இல்லை. அந்த மூவருமே இந்த சட வச்சவனும் ஒரு சக்தி தான், திருமாலும் ஒரு சக்தி தான் பேசியிருக்கிறாங்க. ஆனால் திருமழிசை ஆழ்வார் ஒருவர் தான் சிவனினும் உயர்ந்தவர் திருமால் அப்படிங்கிறத ரொம்ப ஆணித்தரமா சொன்னது. அவர் தான் முத முதல்ல ஒரு மாறுதல் கொடுத்தார். காரணம், அவர் ஏற்கனவே மற்ற மதங்களில் எல்லாம் சென்று வாதிட்டு அந்தந்த தெய்வங்கள் உறுதியானது அப்படின்னு சொல்லி வாதிட்டு வெற்றி பெற்றார். ஆனால் உணர்ந்தது யாரை? திருமாலை மட்டுமே. எனக்கு அவரை ஏன் ரொம்ப பிடிக்கும், திருமழிசை ஆழ்வாரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னாக்க, ஆழ்வார்ல உங்களுக்கு என்ன பிடிக்கிறதுக்கு என்னங்க இருக்கு அப்படின்னா, அப்படி இல்லை. சில பேருடைய குணாதிசயங்கள் நம்மளை அப்படியே மயக்கிடும். காரணம், இப்ப கூட கும்பகோணத்துல இருக்கிற பெருமாளை போய் இவர் சேவிச்ச பொழுது, என்ன நான் வந்திருக்கேன் நீ ப படுத்துன்னு இருக்கியே சொன்னோடனே பெருமாள் எழுந்தாராம். வேண்டாம் வேண்டாம் நீ அப்படியே படுத்துக்கோன்னு அப்படியே பாதி படுத்துன்ற நிலையிலேயே பெருமாள் இன்னைக்கும் காட்சி அளிக்கிறார். அப்படி நிஜமாவே இன்னொருத்தர் தான் சொன்ன வண்ணம் செய்த பெருமாள். ஆனா மழிசை ஆழ்வார் சொல்லி கேட்காத பெருமாள் இல்ல. இவரும் சொன்ன வண்ணம் தானே பண்ணினார். படுத்துக்கோன்னா பாதி படுத்துன்னுட்டார், எழுந்துருன்னா எழுந்துக்கிறார். இப்படியெல்லாம் ஒரு தெய்வம் செய்கிறதுனாக்க அவர் எவ்வளவு தூரம் அதில் ஆழ்ந்து இருக்க வேண்டும். அதனாலதானே அவர் ஆழ்வார் அப்படிங்கிறோம். மழிசை ஆழ்வாருடைய வாழ்க்கையில் நடந்த கதை எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை, திருவெஃகா. திருவெஃகால வந்து அவர் இருந்துன்றத பொழுது இந்த கணிகண்ணன் அவனோட இருக்கார். ரெண்டு பேரும் அந்த திருவெக்கா பெருமாளை ஆஹ் ஆராதனை பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கா. அதாவது குரு கிட்டேருந்து அவன் நிறைய கத்துப்பான், அந்த குழந்தையும் நிறைய பாட்டெல்லாம் பாடுவான். ஏன்னா வரம் பெற்று பிறந்த பிள்ளை இல்லையா. அப்ப அங்க இருந்த பல்லவ மன்னன், இந்த அரசன், காஞ்சிபுரத்து மன்னன், இவ இருக்கான்னு தெரியும், ஆனா இவாளை ஒன்னும் படுத்தெல்லாம் இல்ல, அவன் பாட்டு சந்தோஷமா தான் இருந்துட்டு இருக்கான். தன்னுடைய நாட்டில் நல்ல சிறந்தவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு அவன் சந்தோஷப்பட்டு இருந்தான். இந்த பெருமாள் கோவில் வெளியில எல்லாம் பெருக்கி மெழுகி கோலம் போட்டு ஒரு வயசான அம்மா வந்து இவருக்கு வேண்டிய பணிவிடைகளை பண்ணிட்டு இருந்தா. அப்ப அவர் கேட்டார், உனக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்ன பொழுது, என்னத்த சாமி பண்றது, என்னால முடியல, அது பாருங்க முதுகு வளைஞ்சு போச்சு, இருந்தாலும் நான் பெருக்கிறேன், இருந்தாலும் மெழுகிறேன், இருந்தாலும் கோலம் போடுறேன், பூவெல்லாம் பறிச்சு கொண்டு வந்து தரேன், இந்த இந்த தள்ளாமை தான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, இந்த தள்ளாமையை நீங்க போக்க கூடாதா அப்படின்னார். அவருடைய அருள்னால அந்த கிழவியும் குமரியானாள். ஏற்கனவே ஒரு இந்த கணிகண்ணனுடைய அம்மா அப்பாவை முதியவர்களை இளமையாக்கினார். அவர் ஒரே இளமையாக்குகின்ற ஒரு பெரிய ஒரு சக்தியை அவருக்கு இறைவன் கொடுத்திருந்தார். என்னை இளமையாக்க கூடாதான்னு சொன்ன உடனே அவளை குமரியாக்கி, அது மட்டும் இல்ல, கிழவியாக இருந்தவள் அதிரூப சுந்தரி ஆயிட்டா, அவ்வளவு அழகாயிட்டாளாம். அவளுடைய அழகில் மயங்கி அந்த அரசன் அவளை திருமணம் செய்து கொண்டான். இது ஆச்சரியமா இல்ல? ஒரு ராஜா கேள்விப்படுறான், இந்த உலகத்திலேயே இல்லாத ஒரு அழகி இங்க இருக்கா அப்படின்னு கேள்விப்பட்டு யார் அவள்னு பார்த்து அவ அழகுல மயங்கி அவளை கல்யாணம் பண்ணிக்கிறான். ஒரு ஒரு அஞ்சாறு வருஷம் ஓடி இருக்கும் வச்சுக்கோங்களேன். ராஜாக்கு அந்த முதுமை இதோ இங்கெல்லாம் நிறைய எல்லாம் வருது, ஆனா அவளுடைய இளமை அழியவே இல்லை, அவ அப்படியே இளமையா இருக்கா. அப்ப அவன் கேக்குறான், எனக்கு ஒண்ணு விஷயம் தெரியணும், நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆச்சு, நான் பாரு கொஞ்சம் கொஞ்சமா வயதாயிண்டே வருது, நீ எப்படி அப்படியே இருக்க என்ன பொழுது, நான் முதலில் கிழவியாக இருந்தேன். அரசனுக்கு எப்படி இருந்திருக்கும்? நான் முதலில் கிழவியாக இருந்தேன், இந்த மாதிரி திருமழிசை ஆழ்வாருக்கு நான் பணிவிடை செய்ததுனால என்னுடைய முதுமையை போக்கி என்றும் மாறாத ஒரு இளமையை கொடுத்திருக்கார் அப்படின்னு சொன்ன உடனே உடனே ராஜா, எனக்கும் அந்த மாதிரி இளமை வேண்டும், சரி கூப்பிடு, யாரை கூப்பிடலாம்? கணிகண்ணனை கூப்பிட்டார். அவன் அரச சபைக்கு அப்பப்போது வருவான். அவன் வந்த போது, ஏ கணிகண்ணா, எனக்கு நீ ஒரு காரியம் பண்ணணும், உங்க ஆழ்வார்ட்ட சொல்லி எனக்கும் மாறாத இளமை தர சொல்லுன்னு. அவர் அப்படியெல்லாம் பண்ண மாட்டார். இறைவனை வணங்குவதை தவிர அவர் வேற ஒண்ணும் பண்ண மாட்டார். இந்த அம்மா செஞ்ச ஒரு ஒரு பெரிய ஒரு சேவைக்காக அவர் மகிழ்ந்து அவளுக்கு இந்த வரம் அளித்தார். உங்களுக்கெல்லாம் தர முடியாது, சரி குறைஞ்சபட்சம் என்னை பத்தியான பாட சொல்லு அப்படின்னு. உன்னை பத்தி யாரும் பாட மாட்டா. சரி அப்ப நீ பாடு, நானும் பாட மாட்டேன்.
ஒரு அரசனை புகழ்ந்து பாட வேண்டியது பிரஜைகளுடைய கடமை அல்லவா? நான் ஆணையிடுகிறேன், பாடுங்கள் அப்படிங்கிறார். என்னுடைய குருநாதரும் பாடமாட்டார், நானும் பாடமாட்டேன் அப்படின்ன உடனே, அப்படி என்றால் நீ இந்த க்ஷணம் இந்த ஊரை விட்டு நீ போக வேண்டும் அப்படின்னு கணிகண்ணனை விரட்டிடுறார். கணிகண்ணன் இங்க வந்து குரு கிட்ட சொல்றான், அங்க என்ன நடந்தது அரச சபையிலன்னுட்டு. இந்த மாதிரி என்ன நாடு கடத்துற மாதிரி என்ன ஊர் கடத்தி விட்டான், இங்க வரப்படாது, இந்த ஊர்லயே இருக்கக்கூடாது, நீ போ அப்படின்னு சொல்லிட்டான்னு. உடனே, அவ்வளவுதானே, இரு பெருமாள்கிட்ட சொல்றேன் அப்படின்னுட்டு அவர் என்ன பண்ணாராம், கணிகண்ணன் போகின்றான், காமரு பூங்கச்சி மணிவண்ணா நீயும் கிடக்க வேண்டாம். ஆஹ் அவர் எப் எவ்வளவு ஒரு தைரியம் இருந்தா, சாமி நீ படுத்துக்காத இங்க, ஏன் கணிகண்ணனே போறான், அவன் போனா நானும் போவேன் கூட, அப்ப நீ மட்டும் இங்க தனியா படுத்துட்டு என்ன பண்ணுவ, நீயும் உன் பையனாக பாயை சுருட்டிக்கொள் அப்படின்னாராம். நீங்க நம்புவீங்களா இது நடந்ததா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இல்ல, நடந்திருக்கு. இல்லைன்னாக்கா திருமழிசை ஆழ்வார் இன்றளவும் வாழ்கிறார் கும்பகோணத்துல. மற்றவர்கள்லாம் முக்தி அடைந்தார்கள், இறைவனோடு கலந்தார்கள்லாம் சொல்லலாம். திருமழிசை ஆழ்வார் எனக்கு இந்த பூலோகத்திலேயே இருக்கேன், எப்படி ஆஞ்சநேயர் சொன்னார் நான் இங்கேயே இருக்கேன் மாதிரி, அப்பேற்பட்ட சக்தி பெற்றவர் அவர். அவர் என்ன சொல்றார், காமர பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டாம், நானும் போகிறேங்கிற சென்னா புலவன் யானும் போகிறேன், நானும் போறேன், ஆகையினால நீயும் உன் பையனாக பாயை சுருட்டிக்கொள் அப்படின்ன உடனே பெருமாள், இவரும் சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் நான் சொன்னேன் இல்லையா, அதுதான். இவர் சொன்ன உடனே அப்படியா சரி அப்படின்னுட்டு பெருமாள் எழுந்து தன்னுடைய பாம்பனையை பாயாக சுருட்டி தன் தலை மேல வச்சுட்டு இவங்க பின்னாலேயே அவரும் நடக்கிறாராம். நம்பராப்ல இருக்கா அப்படின்னாக்கா நீங்க இந்த காட்சியை பார்க்கணும். ஒரு அந்தி மங்கர நேரம், சூரியனுடைய வெளிச்சம் மங்கிக் கொண்டே இருக்கிறது. இங்கே வந்து ஒரு ஏரிக்கரைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஒரு சில்ஹுட்ல நம்ம பாக்குறோம், அதாவது கருப்பா நம்ம பாக்குறோம், வெளிச்சம் அந்த பக்கம் இருக்கு. முன்னால கணிகண்ணன் போறான், பின்னாலேயே ஆழ்வாரும் போற, அதுக்கும் பின்னால எம்பெருமான் பாய மாதிரி அந்த பாம்பை சுருட்டி தலைமையில வச்சுண்டு அவரும் பின்னாலேயே போகிறாருங்கிற அந்த காட்சியை, அந்த இதை படிக்கிற பொழுதோ அல்லது பிரவச்சனம் செய்கிறவர்கள் சொல்கின்ற பொழுதோ நம்ம கண்ணு முன்னால அப்படியே ஒரு படமா விரியும். எப்படிப்பா இந்த சுவாமி சொன்னபடியெல்லாம் கேக்குறாரு அப்படின்னுட்டு இவங்க போறாங்க. அதுக்குள்ள ரொம்ப இருட்டிடுறது. ஒரு இடத்துல போய் ராத்திரி தங்குறாங்க. அங்க சுவாமி ஆஹ் கணிகண்ணன், திருமழிசை ஆழ்வார் எல்லாரும் ஒரு இடத்துல மண்டபத்துல தங்குறாங்க.
ஒரு ராத்திரி தங்கி அடுத்த நாள் காலையில விடியவே இல்லை, வெளிச்சமே வரல, லக்ஷ்மி கலையே இல்லாத அந்த ஊர் இருண்டு போச்சு. அரசன் கேக்குறான், என்னப்பா ஆச்சு, என்ன திடீர்னு இன்னைக்கு இந்த சூரியனையே காணோம், என்ன ஊர் இப்படி இருண்டு கிடக்குன்னு போது, அரசே நீங்க நேத்து என்ன பண்ணீங்க, கணிகண்ணனை இங்க விட்டு நாடு கடத்துனீங்க இல்லையா, அவன் போய் சொல்லி அவனுடைய குரு சொல்லி பெருமாளையும் அழைச்சிட்டு போயிட்டார். பெருமாள் இல்லாத ஊர் இங்க எப்படி இருக்கும், அதுதான் இருண்டு போச்சு அப்படின்னு உடனே சுச்சோ பெரிய அபச்சாரம் பண்ணிட்டேனே அப்படின்னு விழுந்தடிச்சுன்னு ஓடி வரான். அங்க வந்து பார்த்தா ஒரு நாள் இரவு அங்க தங்கினதுனால ஓர் இரவு இருக்கை. இன்னைக்கு நம்ம ஓரிக்கைங்கிற மகா சுவாமிகளுக்கு ஒரு கோவில், கல் கோவில் கட்டியிருக்காளே, நாம் ஓர் இரவு இருக்கைங்கிற அவ்வளவு நீளம் சொல்ல வரல யாருக்கும், ஓரிக்கை அப்படின்றோம். ஓர் இரவு இருக்கை, ராத்திரி அங்க தங்கினா அடுத்த காலம்புற ராஜா ஓடி போய் அந்த இருட்டிலேயே போய், சுவாமி நான் அவர் தவறு செஞ்சுட்டேன், நான் தப்பா பேசிட்டேன், எனக்கு தெரியாது உங்களுடைய மகிமை, ஆகையினால நீங்க வந்தாதான் எனக்கு அந்த சுவாமி சரிப்பட்டு வரும், என் நாடும் செழிக்கும், ஒளி வரும் அப்படின்னு சொன்ன உடனே அவருக்கு அந்த கோபத்தை வச்சுக்க முடியாது. மன்னிப்பு கேட்டாச்சு, எம்பெருமான் அழிச்சு நான் வரேன் நீ போ அப்படின்ட்டு. அதே போல காலை வேளையில வெளிச்சம் வருது. ஏன்னா அவனுடைய தவறை அவன் புரிந்து கொண்டு விட்டான். அங்க என்ன சொல்றார், அவங்க கணிகண்ணன் போக்கொழிந்தான், என்ன நீயும் கிடக்க வேண்டாம், வா கிளம்பி போலாம் அப்படின்னு சொல்ற. சொல்லும் பொழுது அதே மாதிரி சுவாமி பாயை சுருட்டி அவர் தலையில வச்சுண்டு இவா கூடவே வந்து நீயும் உன் பைனாக பாயை விரித்துக்கொள் அப்படின்னு சொல்லி பாடுவார். அந்த பைனாக பாயை விரித்து கொண்டு மாத்தி படுத்துட்டு இருப்பார். இன்னைக்கும் அதை பார்க்கலாம். அது அது எதுக்காக சொல்றேன்னா, இது நடந்ததா நடந்ததா நீங்க கேள்வியே கேட்காதீங்கோ, நடந்திருக்கு இல்லைன்னாக்கா இது வந்து ஆஹ் பதிவு செய்யப்பட மாட்டாது, இல்லாத விஷயத்தை எழுத மாட்டாங்க. அதுவும் திருமழிசை ஆழ்வாருடைய விஷயத்துல எவன் பொய் சொன்னாலும் அவர் கொஞ்சம் பொல்லாதவர், பொல்லாதவருக்கு பொல்லாதவர், நல்லவருக்கு மிகவும் நல்லவர். வான்னு சொன்னோடனே பாய சுருட்டிண்டு போனவர் அதே மாதிரி பாய சுருட்டிண்டு திருப்பி வந்து பாயை விரித்துக்கொள், நீயும் உன் பைனாக பாயை விரித்துக்கொள்னா விரிச்சு படுத்துண்டு அதுக்கப்புறமா அருள் புரிஞ்சாருங்கிற கதையை கேட்கின்ற பொழுது கணிகண்ணன் எவ்வளவு பாக்கியம் பண்ணியிருக்கணும் கூடவே பெருமாள் போறதுக்கு. இப்ப கூட நம்ம ஒரு வசனத்துக்கு சொல்லுவோம், அவன் அந்த ஊரை விட்டே பைய பாய சுருட்டிண்டு போயிட்டான் அப்படிம்பாங்க. அந்த பாய சுருட்டிண்டு போறது இல்ல, இவர் பைனாக பாயை சுருட்டிக்கொள்னு சொன்னார் அல்லவா, அவருக்கு இருந்தது அது ஒண்ணுதானே, அதை எடுத்துன்னு அவர் போனார் அப்படிங்கிற அந்த ஒரு ஒரு கதையோ அல்லது அந்த வரலாற்று விஷயங்களோ கேட்கின்ற போது நம்ம அறியாமல் அந்த சுவாமியை போய் பார்க்கிற போது, ஏன் சுவாமி நீங்க நிஜமாவே பாயெல்லாம் சுருட்டின்னு போயிட்டு வந்திருக்கேள் இல்ல அப்படின்னு கேட்கணும் போல தோணும். அப்ப நமக்கு என்ன பதில் கிடைக்கும்? ஆமாம், நான் சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் நான் தான் அப்படிங்கிற அவருடைய திருநாமம் அதுதான். ஆக நம்மளுடைய ஒரு ஒரு ஆழ்வார்களை பத்தி நம்ம கேட்கிற பொழுது எங்கேயோ ஒரு தேன் வந்து பாயுது காதினிலே, மனம் இனிக்கிறது.
அந்த மனம் இனிக்கிறதுனால என்ன ஆகுது, மனசுல இருக்கிற கசப்பெல்லாம் போயிடும், நமக்கு மனசுல இருக்கிற தீய எண்ணங்கள்லாம் போயிடும். இந்த ஆழ்வார்களை பற்றி பேச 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 நம்மளுடைய வாழ்க்கையில் எங்கேயோ ஒரு வெளிச்சம் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க ஏத்தி வச்சது ஞான விளக்கு. அவர் முத முதல்ல ஏத்தி வச்சாரு இல்லையா, அதனாலதான் இந்த ஆழ்வார்கள் பத்தி பேசினாலே நம்மளுடைய அக விளக்கு தெளிவாகும், நல்ல நம்ம இறைவனை நன்றாக உணர முடியும் அப்படின்னுட்டு. இருங்க, உங்களுக்கு அந்த பாட்டெல்லாம் சரியான முறையில உங்களுக்கு சொல்றேன். கணிகண்ணன் போகின்றான் காமரு பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டா, துணிவுடைய சென்னா புலவனும் போகின்றேன் நீயும் உன்றன் பைன்னாக பாய் சுருட்டிக்கொள். கணிகண்ணன் போகின்றான் காமரு பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டா, துணிவுடைய சென்னா புலவனும் போகின்றேன் நீயும் உன்றன் பைன்னாக பாய் சுருட்டிக்கொள். கணிகண்ணன் போக்கொழிந்தான் காமரு பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டும், துணிவுடைய சென்னா புலவனும் போக்கொழிந்தேன் நீயும் உந்தன் பைன்னாக பாய் படுத்துக்கொள். கணிகண்ணன் போக்கொழிந்தான் காமரு பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டும், துணிவுடைய சென்னா புலவனும் போக்கொழிந்தேன் நீயும் உந்தன் பைன்னாக பாய் படுத்துக்கொள். எம்பெருமானுக்கு சௌலபியன்னு ஒரு பேர் உண்டு. அப்படின்னா அடியாருக்கு எளியவன். இவ்வளவு எளிமையா இருக்க முடியுமா எம்பெருமானால அப்படின்னாக்கா ஆமாம். அத வந்து வடமொழியில எப்படி சொல்லுவாங்கன்னா யதோக்தகாரி பெருமாள். யதா உக்த காரி, யதா எவ்வாறு சொன்னதோ அந்த மாதிரி உக்த சொன்னபடி, காரி செய்தவர், சொன்ன வண்ணம் செய்தவர் அப்படிங்கிறது தான் சான்ஸ்கிரிட்ல யதோக்தகாரி. இப்ப தை மகத்து அன்னைக்கு ஆஹ் ஆழ்வாருடைய திருநட்சத்திரம். இன்னைக்கும் அன்னைக்கு பெருமாளையும் அழைச்சிண்டு திருமழிசை ஆழ்வார் எழுந்தருளச் செய்வார்கள். எங்க அந்த ஓரிருக்கையில போய் இருந்துட்டு திருப்பி இங்க வர வழக்கம் இன்றும் உண்டு. ஆனா அதுல என்ன எனக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னு கேட்டாக்கா, போகும்போது ஒரு பக்கம் படுத்துட்டு இருந்தவர் எழுந்து போனவர் வரும்போது மாறி தலையை வச்சுன்னு படுத்துன்னு விட்டார். அதனால என்ன, எப்படி இருந்தா என்ன, சொன்னபடி செஞ்சாருல்ல. ஆக இந்த பெருமாளால என்ன செய்ய முடியும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நீங்க உள்ளன்போடு எது சொன்னாலும் கேட்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். நீங்கள் ஆழ்வாருடைய நிலையில் உங்களை உயர்த்தி கொண்டால் எல்லா உயர்வும் உங்களுக்கும் கிடைக்கும். இன்னும் எனக்கு நேரம் கிடைக்கிற போதெல்லாம் உங்களுக்கு என்னெல்லாம் என்னால முடியுமோ அத்தனை ஆழ்வார்களை பத்தியும் பேசுவோம். அதுக்கு அழகா தமிழ்ல சொல்லுவோம், ஆழ்வார்களை பற்றி அனுபவிப்போம் என்று. வணக்கம்.